இங்கிலாந்திற்கு வெளிப்படையாகவே ரஷ்யா ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. வெளிப்படையாகவே இங்கிலாந்து தூதரை அழைத்து, அதே போல பிரெஞ்சு தூதரையும் அழைத்து ரஷ்ய அதிபர் புடின் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். அது என்னவென்று பார்ப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். பேச்சுரிமை சேனலோடு தொடர்ந்து இணைந்திருக்கின்ற நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று நேற்றைக்கு முதல் நாள் இங்கிலாந்தினுடைய, அதாவது பிரிட்டனுடைய வெளியுறவுத்துறை செயலாளரான திரு ஜேம்ஸ் கேமரூன் அவர் உக்ரைன் போயிருக்காரு. உக்ரைன் சென்ற இடத்தில் அவர் அந்த டிப்ளமேட்டிக்காக சொன்ன வார்த்தை,
Do. In our view, it is their decision about how to use these weapons. They're defending their country. They were illegally invaded by Putin, uh, and they must take those steps. We don't discuss any um, caveats that we put on, on those things, but let's be absolutely clear. Russia has launched an attack into Ukraine, and Ukraine absolutely has the right to strike back at
அதாவது உக்ரைனுக்கு ரஷ்யா மேல் தாக்குவதற்கு உரிமை இருக்கிறது. ஏனென்றால் ரஷ்யா தான் முதலில் உக்ரைனை தாக்கி தாக்கியது. ஆகவே உக்ரைன் நேட்டோவுடைய ஆயுதங்களை கொண்டு ரஷ்ய தலைநகர் ரஷ்யாவின் எந்த பாகத்தையும் தாக்கலாம், அதற்கான உரிமை உக்ரைனுக்கு இருக்கிறது என்பதை வெளிப்படையாக டிப்ளமேட்டிக்காக சொல்லிவிட்டார் ஜேம்ஸ் காமரூன். உடனடியாக ஒரு மணி நேரத்தில் புடின் உடனடியாக அழைத்தார். மாஸ்கோவில் இருக்கிற அந்த இங்கிலாந்து தூதரை அழைத்து கடும் எச்சரிக்கையை ஒன்றை விடுத்திருக்கிறார். அது என்னன்னு சொன்னா, நாங்கள் உக்ரைனில் இருக்கின்ற நாங்கள் உக்ரைனில் இருக்கின்ற இங்கிலாந்தின் ஆயுதங்களையும் பிரிட்டன் வழங்கியிருக்கின்ற ஆயுதங்களையும் அழிப்போம். அதே போல உக்ரைனுக்கு வெளியே இருக்கின்ற உக்ரைனுக்கு வெளியே எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த பிரிட்டிஷ் ஆயுதங்களையும் பிரிட்டிஷ் ஆயுதங்களை கையில் வைத்திருப்பவர்களையும் தாக்கி அழிப்போம் என்றுதான் என்று அவர் அந்த எச்சரிக்கையை பதிவு செய்திருக்கிறார். இதன் பொருள் என்னவென்றால், லண்டன் மாஸ்கோவின் இலக்கில், தாக்குதல் இலக்கில் இருக்கிறது என்பதுதான் அது வெளிப்படையாக உணர்த்தி இருக்கிறார் இந்த செய்தி. அதே போல பிரெஞ்சு தூதரையும் அழைத்து ஒரு செய்தி, கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார்.
பிரான்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர்களுடைய நூற்றி எழுபது சோல்ஜர்கள் உக்ரைன் ஃப்ரண்ட் லைனில் நின்று ரஷ்யாவோடு போரிட்டு கொண்டிருப்பதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள், நம்பத்தகுந்த செய்திகள் ரஷ்யாவுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த செய்தி கிடைத்த உடனே ரஷ்யாவில் இருக்கின்ற, மாஸ்கோவில் இருக்கிற பிரெஞ்சு தூதரை அழைத்து, பிரான்சும் எங்களுடைய இலக்கிலிருந்து தப்பாது, அப்படி வெளிப்படையாகவே பிரெஞ்சு தூதர்கள், பிரெஞ்சு பிரெஞ்சு சோல்ஜர்கள் போரிட்டு கொண்டிருப்பது எங்களுக்கு தெரிய தெரிய வந்திருக்கிறது. உங்களுடைய இராணுவ நிலைகள் இங்கே இருக்கின்றன, அதை கைவிட வேண்டும், இல்லாவிட்டால் பிரான்சும் எங்களுடைய இலக்காக இருக்கும் என்று வெளிப்படையாக புட்டின் தெரிவித்து விட்டார். சரி, ஆனால் இதில் வந்து அவர் பிரிட்டனை தான் மிக அதிகமாக கடுமையாக எச்சரித்திருக்கிறார். லண்டன் மாஸ்கோவின் இலக்கில் வந்துவிட்டது என்று சொல்லியிருக்கிறார். ஏன் பிரிட்டனை மாஸ்கோ இவ்வளவு கடுமையான வார்த்தைகளில் தண்டிக்கிறது என்றால், ஏன்னா பிரிட்டனுடைய இராணுவ வல்லமை என்பது வெளிப்படையாகவே தெரிந்த விஷயம்தான். அது மாஸ்கோவுக்கு இன்னும் வெளிப்படையாக தெரியும். பழைய பெருங்காய டப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி பிரிட்டன் இன்றைக்கு பழைய பெருங்காய டப்பாவாக இருக்கிறது. இரண்டாம் உலகப் போரோடு அவர்களுடைய வல்லமையெல்லாம் முடிந்து போய்விட்டது. இப்போது என்னன்னா பிரிட்டனுடைய நிலைமை, வெறும் எழுபதனாயிரம் சோல்ஜர்கள் தான் இங்கே இருக்கிறாங்க பிரிட்டனுக்கு. ஒரு இரண்டு கரியர்கள், விமானம் தாங்கி கப்பல்கள் இருக்கின்றன. அது ஒப்புக்கு அந்த அமெரிக்கா கூப்பிடுற இடங்களுக்கு அனுப்புவாங்க. நான்கு ஐந்து நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கின்றன. அதுவும் செயல்படுகிற செயல்படுகின்ற நிலையில் இரண்டு நீர்மூழ்கி கப்பல்கள், சில டேங்குகள், டோர்னேடோ தாக்குதல் விமானங்கள், ஆர்டிலரிகள், மற்றபடி இன்ஃபென்ட்ரி செக்ஷன். இதுதான் இங்கிலாந்திடம் இருக்கின்ற ஆகக்கூடிய இராணுவ வல்லமை. அதிலும் குறிப்பாக அயர்லாந்து தனியாக போயிட்டாங்க, வடக்கு அயர்லாந்து தனியாக போயிட்டாங்க. இப்போ ஸ்காட்லாண்ட் அவன் தான் இருக்கிறதுல வீரமானவன், அவன் எங்களை தனியாக விடு, நாங்கள் தனி நாடாக போய்க்கிறோம்னு சொல்லி அவன் கொடி உயர்த்திக்கிட்டு இருக்கான். மிஞ்சி இருக்கிறது பார்த்தா வேல்ஸ், இங்கிலாந்து, இது ரெண்டு தான். இது லண்டனை சுற்றி இருக்கிற இங்கிலாந்து, மற்றபடி வேல்ஸ். வேல்ஸ் ஒரு இளவரசர், வேல்ஸுக்கு ஒரு இளவரசர். இப்படி காலத்தையும் பொழுதையும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க லண்டன்காரங்க. பெரும்பாலான லண்டன் வாசிகள் இங்கிலாந்துக்காரர்கள் அமெரிக்கா போயிட்டாங்க, அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிருக்காங்க. இப்போ பாருங்கள், லண்டன் மாநகரங்களுடைய மேயர் தேர்தலுக்கே பாகிஸ்தானியர் ஒருத்தரும் இந்தியர் ஒருத்தரும் போட்டியிடுறாங்க. போட்டியிடுறதுக்கே இங்கே ஆள் இல்லை. லண்டன் மாநகரத்தினுடைய மேயர் தேர்தலுக்கு போட்டியிடுறதுக்கே ஆள் கிடைக்கல அவங்களுக்கு. லண்டன் இந்த லட்சணத்தில் இருக்கிறது. பிறகு எப்படி துப்பாக்கி தூக்குவார்கள் பிரிட்டிஷ்காரர்கள்? யுத்தம் என்று வந்துவிட்டால் ஆளாளுக்கு ஓடிடுவான். அங்கே இருக்கிறதுல கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு நான்கிலிருந்து ஐந்து லட்சம் பேர் ஈழத்தமிழர்கள். எங்கள் நாட்டில் சண்டைன்னு தான் இங்கே வந்தால் இங்கேயும் சண்டையானா அவன் முதல்ல கிளம்பிடுவான். அதன் பிறகு நம்முடைய இந்தியர்கள் அவங்க எத்தனை பேர் இராணுவத்தில் இருக்கிறாங்கன்னா வெறும் அற்ப சொற்பம். அவ அவ்வளவெல்லாம் அவர்கள் இராணுவத்தில் பணியாற்றலை.
இந்தியர்கள். பாகிஸ்தானியர்கள் இருக்கிறாங்க, ஆனால் அவர்கள் கம்பீரமாக பச்சை கொடியை அசைத்து ரஷ்யாவுக்கு வரவேற்பளிப்பார்கள். ஏனென்றால் ஈரானுக்கும் பாலஸ்தீனத்திற்கும் நெருங்கிய கூட்டாளிகள். லண்டனை பொறுத்தவரை, இங்கிலாந்தை பொறுத்தவரை வந்தேரிகளுடைய நாடாக ஆகிவிட்டது. இதே தான் இதே கதை தான் பிரான்ஸும். பிரான்ஸ்லையும் அல்ஜீரியர்ஸ் அல்ஜீரியர்கள், செனகல், மொரோக்கோ குரங்க இவங்க வந்து நிறைஞ்சிட்டாங்க பிரான்ஸில். அவங்களோட போராடுறதுக்கே பிரெஞ்சுக்காரனுக்கு நேரம் பத்தலை, பறி கொடுத்து விட்டார்கள். நீங்கள் ரொம்ப தெளிவாக பார்க்கலாம், இந்த இங்கிலாந்தினுடைய இங்கிலாந்து ஃபுட்பால் டீம்லையும் பிரெஞ்சு டீம்லையும் பாருங்கள், பெரும்பாலும் ஆப்பிரிக்கர்கள் தான் இருக்காங்க. சொந்த மண்ணின் மைந்தர்கள் இல்லை. இப்படி இருக்குது அவர்களுடைய டீமே, அப்படி இருக்கு. அப்புறம் மிலிட்ரி எந்த லட்சணத்தில் இருக்கும்? ஆகவே ரஷ்யாவுக்கு நன்றாக தெரியும், இரண்டொரு நாட்களில் லண்டனை வீழ்த்தி விடலாம் என்று. உள்ளே வந்துடுவாங்க, உள்ளே நுழைஞ்சிருவாங்க சார். அமெரிக்கா ஒன்றுதான் அவருடைய பலம், வேறு எதுவுமே இல்லை. அமெரிக்காவை காட்டி பயமுறுத்திக்கிட்டு நேட்டோ அமெரிக்கா நேட்டோ அமெரிக்கான்னு ஓட்டிக்கிட்டு இருக்கானுங்க. மற்றபடி போரிடுவதற்கு அவர்களுக்கு பழைய தெம்பு, திராணி, அந்த ஆக்ரோஷம், தேசிய உணர்வெல்லாம் இல்லை. ரஷ்யா அப்படி ஐரோப்பாவிற்குள் நுழைந்தால் எதிர்த்து நிற்கக்கூடிய நாடுகள் வெகு சொற்பம். ஸ்பெயின் வம்புக்கே வரமாட்டாங்க. பிரான்ஸ் வந்தால் பிரான்ஸ் மேலே விழுந்து பிடுங்கிறதுக்கு அல்ஜீரியா, மொராக்கோ, டூனிஸ் மூன்று பேரும் தயாராக இருக்கிறாங்க. அது போக எதிர்த்து தாக்கு பெல்ஜியமோ அல்லது நெதர்லாந்தோ சண்டைக்கு வரமாட்டாங்க. சுவிட்சர்லாந்தும் அப்படி. எதிர்த்து நிற்கக்கூடிய வெஸ்டர்ன் ஐரோப்பிய நாடுகள் யார் என்றால் ரஷ்யாவை ஓரளவு எதிர்கொள்ளக்கூடியவர்கள் போலந்துக்காரர்கள். அவர்களுடைய போலந்து பெருமை, போலந்து தேசிய உணர்வு அதிகம் இங்கே. போலந்துக்காரர்கள் வீரம் செறிந்தவர்கள். அதே போல ஜெர்மனி. ஜெர்மனி அந்த இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் மிகப்பெரிய எதிரியாக விளங்கியது ரஷ்யா. அதனால ரஷ்யாவினுடைய ஒரு எதிரி நாடாகவே ரஷ்யா இன்று வரை ஜெர்மனியை ஒரு எதிரி நாடாகவே பார்த்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஜெர்மனி தாக்கு பிடிப்பாங்க, நின்று அடிப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு நாடு ஸ்வீடன். ஸ்வீடன் ரஷ்யாவோடு கணக்கு தீர்க்க வேண்டியிருக்கிறது. பழைய ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டு வரை மிகப்பெரிய கம்பீரமான வல்லரசாக கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த ஸ்வீடனை முடித்து வைத்தது, ஸ்வீடனுடைய ஆதிக்கத்தை முடித்து வைத்தது ரஷ்யாவுடைய சக்கரவர்த்தி பீட்டர். அந்த இடத்திலிருந்துதான் ஐரோப்பாவின் ஒரு மிகப்பெரிய வல்லரசு சக்தியாக இந்த ரஷ்யா மேலே எழும்பி வருகிறது. ஆகவே இந்த மிரட்டல் என்பது அவர்களுடைய பலவீனத்தை முழுதாக தெரிந்து கொண்டிருக்கிறார் புடின். ரஷ்யா தெரிந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. சும்மா வந்து அவர் மிரட்டலை புடின். இவர்களுடைய பலகீனங்கள் நன்றாக தெரியும். பாய்ந்தால் அமெரிக்கா தான் உதவிக்கு வர வேண்டும், வேறு யாரும் வரமாட்டார்கள். சொந்த நாட்டு இராணுவமே பலவீனமாக நிற்கிறது, எதிர்த்து தாக்கு பிடிக்க முடியாது. ரஷ்ய தாக்குதலை எதிர்த்து தாக்கு பிடிப்பதற்கு அவர்களால் முடியாது. அவர்களுக்கு அந்த பொழுதுபோக்கு அம்சங்களில் அவர்கள் நிறைய ஈடுபட்டு பலகீனப்பட்டு போய் நிற்கிறார்கள் பிரெஞ்சுக்காரர்களும் இந்த பிரிட்டிஷ்காரர்களும். இதுதான் உண்மை. ஆகவே புடின் வந்து இந்த மாதிரியான ஒரு எச்சரிக்கையை விடுத்தது ஆச்சரியப்படுவது ஆச்சரியப்படுவதற்கு இதில் ஒன்றும் இல்லை. திரு ரிஷி சுனக் அவர்கள் இதை எப்படி கையாளுவார்கள் என்று தெரியாது, பார்க்கலாம். ஏன்னா அவருக்கு இருக்கவே இருக்கு இந்தியா, பஞ்சகச்சத்தை கட்டிக்கிட்டு பூணூலை கட்டிக்கிட்டு வந்துடலாம். அவர் மேலே நமக்கு கோபம் இல்லை, இது இல்லை. வேற வழி, அம்போன்னு விட்டுட்டு தன்னுடைய நாட்டை, ஆளுகின்ற நாட்டை அம்போன்னு விட்டுட்டு வெளியூருக்கு தப்பி ஓடுறவங்களாக தான் இப்போ இங்கிலாந்தில் அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ரஷ்யாவை பொறுத்தவரையில் ஒரு பலவீனம், பலவீனமான விஷயம். இப்போ ரஷ்யா போகிறது போ போர் தொடுது படைகளோடு அங்கே வந்து இறங்கிட்டான்னா வெள்ளைக்காரன்லாம் ஓடத்தான் பார்ப்பான். நம்ம எதுக்கு இந்த லண்டனில் யார் இருக்கிறது, ஏசியன்ஸ் தான் இருக்காங்க, இவங்களுக்காக நாம ஏன் ரத்தம் சிந்த வேண்டும் என்று கிளம்பிடுவாங்க. அது மட்டுமல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்ய இராணுவத்தில் வந்து சேர்ந்து போரிடுகின்ற பிரிட்டிஷ்காரர்களுடைய எண்ணிக்கை கணிசமாக ஒவ்வொன்றாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் கொஞ்ச நஞ்சம் இரு தேசிய உணர்வு இருக்கிறவர்கள், இங்கிலாந்தினுடைய நடவடிக்கை பிடிக்காதவர்கள், இங்கிலாந்து யாருடையது இந்த தேசம், இங்கிலாந்து தேசம் கையை விட்டு போய்விட்டது, தங்கள் கையை விட்டு போய்விட்டது என்று நினைக்கின்ற பிரிட்டிஷ்காரர்கள் ஒரு ஒவ்வொருவராக இப்போது ரஷ்ய இராணுவத்தோடு சேர்ந்து உக்ரைன் எல்லையிலே போரிடுவதற்கு வந்திருக்கிறார்கள். நான் அந்த காணொலி கிடைத்தால் அதை உங்களுக்கு நான் அதை தர்றேன். இதுதான் உண்மை. ஏனென்றால் அந்த தேசிய உணர்வு, தான் ஒரு பிரிட்டிஷ்காரன் என்ற ஒரு உணர்வு உள்ளவர்கள் எல்லாம் ரஷ்யா பக்கம், ரஷ்யாவுடைய செயல் சரி அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர்கள் அங்கே மூன்றாம் தர குடிமக்களாக, இரண்டாம் தர குடிமக்களாக பிரிட்டிஷ்காரர்கள் ஆக்கப்பட்டு விட்டார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் அதே சமயம் பிரெஞ்சு ஜனாதிபதியான திரு மேக்ரோன் அவர்கள் ரஷ்யாவுடன் ரஷ்யாவுடைய இந்த குற்றச்சாட்டை, அதாவது புடின் அவர்களுடைய இந்த குற்றச்சாட்டை உடனடியாக மறுத்திருக்கிறார். அப்படியெல்லாம் பிரெஞ்சு சோல்ஜர்கள் அங்கே இல்லை, யுக்ரைனில் பிரெஞ்சு சோல்ஜர்கள், பிரான்சினுடைய இராணுவ நிலைகள் எதுவும் இல்லை என்று உடனடியாக மறுப்பு வெளியிட்டிருக்கிறார். ஏனென்றால் அவர் பிரச்சனையை வளர்க்க விரும்பவில்லை. அதே சமயம் ரிஷி சுனக், இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக் இந்த விஷயத்தில் மௌனமாக இருக்கிறார். ஏனென்றால் மௌனமே சில சமயங்களில் தன்னை காப்பாற்றும் என்று அவர் நினைக்கலாம். மேக்ரோன் பல்டி அடிச்சிட்டார். பல்டி அடித்து முதல்ல ஒரு ரெண்டு ஒரு நான் போ போன வாரம் கடந்த வாரமெல்லாம் வீரதரமாக பேசிக் கொண்டிருந்த மேக்ரோன் தொடர்ந்து ரஷ்யாவினுடைய வெற்றியை பார்த்து இன்றைக்கு கூட இரண்டு கிராமங்கள் அடுத்தடுத்து புரோக்ரோவ்காவுக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னும் இரண்டு மூன்று கிராமங்கள் ரஷ்ய பிடியில் வந்துடுச்சு. தொடர்ந்து அவர்கள் கார்கிவை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ரஷ்யாவினுடைய இந்த வெற்றி, அது மட்டுமல்ல, ரஷ்யாவினுடைய வெற்றி எப்படின்னா ரஷ்யா ஈரானுடைய அந்த ஹமாஸுடைய டாக்டிக்கை தான் இவங்க இப்போ பயன்படுத்துகிறாங்களோன்னு தெரியுது. ஏன்னா மிக அதிக அளவில் குண்டு மழை பொழிகிறார்கள். ராக்கெட்னா பல பல நூறு ராக்கெட்டுகளை ஒரு நிலை மீது பல நூறு ராக்கெட்டுகளை ஏவி அவங்களை எதிரிகளை இயங்க விடாமல் செய்கிறார்கள். அதே சமயம் உக்ரைனுக்கு ஆயுத பற்றாக்குறை, அமுனிஷன் ரொம்ப ரொம்ப ஷார்ட்டேஜ். அவன் கிடந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கான் இங்கே அமெரிக்காவுக்கிட்டே நேட்டோ நாடு, அவங்கள நம்பி போரில் இறங்கியாச்சு. தோதாக இப்போ அவனுக்கு ஆயுதம் சப்ளை பண்ணுறதுக்கு ஆசிய நாடுகள் எதுவுமே இல்லை. சீனாவும் இல்லை, ஈரானுக்கிட்டேயும் வாங்க முடியாது. ஈரான் மிகப்பெரிய ட்ரோன் உற்பத்தியாளர். அதனால வந்தால் இங்கே வெஸ்டர்ன்ல இருந்து தான் வரணும். இது ஒரு மிகப்பெரிய சிக்கல். அதாவது வெஸ்டர்ன் வீப்பன்ஸ் எப்படின்னா துல்லியமானவை, அதிக செலவு பிடிப்பவை, மிக அதிகமாக மிக சரியான இலக்கை கரெக்டாக மிகச்சரியாக தகர்க்கக்கூடிய ஏவுகணைகள். ஆனால் அதிக செலவில் தயாரிக்கப்பட்டவை. அவற்றை வந்து மழை பொழியது பொழியிறது மாதிரி பொழிய முடியாது. அது பொருளாதார ரீதியாக ஒத்து வரைய ஒத்து வராது. பத்து நாள் கூட தாக்கு பிடிக்க முடியாது. இதுதான் அவங்களை யோசிக்க வைக்கிது. ஆனால் ரஷ்யா என்ன பண்ணுறான்னா குறைந்த செலவில் சைனா, ஈரான் இவங்கள்ட்ட இருந்தெல்லாம் இந்த மாதிரி குறைந்த செலவுள்ள உள்ள ஆயுதங்களை ரொம்ப சீப்பாக அள்ளிக்கிட்டு வந்து மழை போல பொழிவது தான் இப்போ உள்ள புது டாக்டிஸ். இந்த டாக்டிஸில் தான் அவங்க வெற்றி அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.